கத்துடைய பசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினதான ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம் ஏழாவது வார்த்தை பிதாவே உடைய கையில் நாவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் ஏசு ஆறு வார்த்தைகள் பேசிட்டு இது கடைசி வார்த்தை தேவனுடைய உக்ர கோபத்தை முடித்து வைப்பது இந்த வசனம் தேவனுடைய முழு கோபமும் வெளிப்பட்ட இடம் சிலுவை தான் தேவன் சிலுவைக்கு முன்பு தேவன் கோபப்பட்ட இடங்கள் அநேகம் உண்டு அந்த அநேக இடங்களில் பல இடங்களில் அவர் வந்து கோபப்பட்டு தான் ஆனால் தன்னுடைய உக்கிர கோபம் தன்னுடைய முழு கோபத்தையும் சிலுவையில் தான் பிதாவாகிய தேவை நிறைவேற்றினார் ஏற்கனவே ஆறு வார்த்தைகளில் நம்ம பார்த்தோம் ஆறாவது வார்த்தை முடிந்தது என்று பார்த்தோம் இயேசுனுடைய கடைசி ஸ்டேட்மெண்ட்டு தான் இதை எப்படி நான் லாஸ்ட் ஃபைனல் அல்டிமேட் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க சிலுவையில் கடைசி வார்த்தை இல்லை ஏசு பேசின கடைசி வார்த்தை கிடையாது என்ன தெரியுமா அந்த ஏழாவது வார்த்தையை நம்ம சொல்லுவோம் ஏசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனுஷனாக வந்து அவர் மனிதனாக வாழ்ந்த காலத்தில் பேசின கடைசி வார்த்தை இதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து மனிதனாக இருக்க போகிறது இல்லை அதனால் அவர் பேசினதான அந்த கடைசி வார்த்தை என்ன சொல்கிறண்ணா பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு வைக்கிறேன் என்று தன் ஜீவனை விட்டார் மகா சத்தமாக கூப்பிட்டு சொன்னார் இயேசுவின் உடம்பில் ரத்தமே இல்லை அவர் காய்ந்த சரீரத்தோடு கூட அவர் சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது சத்தமாக அவர் கூப்பிடுகிறார் என்று சொன்னால் அந்த பலன் எங்கிருந்து வந்தது அந்த மகா சத்தமாக வேதத்தில் அப்படிதான் வாசிக்கிறோம் அவருக்குள்ள எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் இது ரொம்ப சோகமாக ரொம்ப பலனற்று போய் சொல்லுகிறதான வார்த்தை அல்ல இந்த கடைசி வார்த்தையானது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா அவருக்குள்ள எஞ்சி இருக்கிற முழு பெலனையும் வைத்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா சத்தமிட்டு சொல்றாரு பிதாவே என்னுடைய ஆவியை கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஏன் என்று சொன்னால் வானத்தில் இருந்து பிதாவாகிய தேவன் தம்முடைய ஆவியை மரியாளுடைய வயிற்றிலே கொடுத்தார் பரிசுத்த ஆவிக்குள்ளாக அவங்க கர்ப்பவதியாகி இயேசுவை பெற்றெடுத்தார்கள் இந்த பூமியில் இயேசு பிறந்தது ஆவியினாலதா கர்ப்பவதியாகி இந்த பூமியில இயேசு மனிதனாக பிறந்தார் மனிதனாக அவர் வாழ்ந்த நாட்கள்ல இயேசு வந்து வந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்துவிட்டு இப்பொழுது அந்த நோக்கமானது நிறைவேறுகிறது அவர் சிலுவையிலே பேசுகிறார் தன்னுடைய ஆவியை பிதாவினுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறார் அந்த ஆவியை கொடுத்தது பிதா தான் மீண்டும் அவருடைய கரத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார் அவர் உயிரை ஒப்பு கொடுத்து விட்டு தன்னுடைய ஜீவனை விட்ட பொழுது அங்க இருந்த போர் சேவகன் நூற்றுக்கு அதிபதி பார்க்கிறான் அவர் சொல்றாரு மெய்யாகவே இந்த மனிதன் நீதிபரர் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார் அது மாத்திரமல்ல தேவனை மகிமைப்படுத்துகிறான் பொதுவா நூற்றுக்கு அதிபதி ரோமர்கள் யூதருடைய தெய்வத்தை வந்து அவங்க மதிக்கிறது இல்லை அவ்வளவா ஒரு பொருட்டாவை நினைக்கிறதே இல்லை ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை பார்த்து அவர் தன்னுடைய ஜீவனை விட்ட உடனே தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம் ஏசு சொல்றார் பாருங்க பிதாவே என்னுடைய ஆவியை உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று அவர் சொன்னதான அந்த கடைசி வார்த்தையில என்ன ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த பூமிக்கு திருத்துவத்தினுடைய இரண்டாவது நபர் தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு மறிப்பதற்காக வந்து அந்த நாட்கள் எல்லாம் முடிச்சிட்டு இந்த மனு குலத்துக்காக அவர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றி விட்டு அவர் என்ன சொல்றானா மீண்டுமாக இன்றைக்கு என்னுடைய ஆவியம் கரத்தில் ஒப்பு கொடுத்த அந்த நிமிஷத்தில் அவர் என்ன செய்யறானா திருத்துவத்தின் இரண்டாவது நபர் திருத்துவத்தோடு இணைந்து விடுகிறார் அந்த ஒரு சந்தோஷம் ஆண்டவர் வந்து இயேசு வந்து தன்னுடைய ஆவியை பிதாவினுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறார் ஆறாவது வார்த்தையிலேயே எல்லாம் முடிந்தது என்று சொன்னார் அவர் வந்த நோக்கம் முடிந்தது அவர் இந்த பூமிக்கு வந்த எதற்காக வந்தாரோ அது முடிந்தது அவர் வந்ததை அவர் முற்றிலுமாக முடித்து மனு அந்த ரட்சிப்பை முடித்து விட்டார் ஆனால் கடைசியாக அவர் அவர் வந்து பிதா இந்த மனுஷனாக வந்ததான் அந்த நிமிஷத்தை முடிப்பதற்காகத்தான் தன்னுடைய ஆவியை பிதாவினுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறார் உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா அதாவது மரியாளுடைய வயிற்றுகள் வருவதற்கு முன்பு இயேசு எப்படி இருந்தாரோ அந்த நிலைக்கு அவர் திரும்ப போகிறார் கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை விட்ட உடனே தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்தது என்று பார்க்கிறோம் பூமி அதிர்ச்சிகள் உண்டானது கல்லறைகள் திறக்கப்பட்டது இயேசு மறித்த அந்த நிமிஷம் இயற்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது ஏன் என்று சொன்னால் மனுஷனாக வந்த தேவன் இன்றைக்கு தன்னுடைய தேவத்துவத்துக்கு கடந்து போய்விட்டார் இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் இயேசு வந்ததான நோக்கம் என்ன தெரியுமா நாம் ருச்சிக்கப்படும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்ததே நம்மை மீட்கும்படியாக தான் அன்றைக்கு ஆதாம் ஏவாள் ஆதாமை படைத்து தேவ குமாரன் என்று ஆதாமை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் அவர் மூலமாக தேவ பக்தி உள்ள சந்ததியை இந்த பூமிக்கு கொண்டு வரணும் என்பதுதான் பிதாவினுடைய நோக்கமாய் இருக்கிறது ஆனால் ஆதாம் பாவம் செய்தபடியினாலே மனுக்குளம் தேவ மகிமை அற்றவர்களாகி பாவம் எல்லார் மனுக்குளம் முழுவதும் பாவமாக மாறி மாறு மாறப்பட்டது எல்லாரும் பாவிகள் ஆனார்கள் அதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்து அங்க ஏதேன் தோட்டத்தில் நாம் இழந்ததான அந்த தகுதியை ஆதாம் வந்து பிதாவோடு டெய்லி பேசிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் டெய்லி தேவன் ஆதாமோடு உலாவிக் கொண்டிருந்தார் அந்த அவர் பாவம் செய்த உடனே அந்த தகுதியை இழந்துட்டார் தேவனோடு பேசுவதற்கான தகுதியை இழந்துட்டார் தேவனுக்கு முன்பதாக நிற்கக்கூடிய அந்த தகுதியை இழந்துட்டார் ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது வந்து தன்னுடைய ஜீவனை பாவத்தின் சம்பளம் மரணம் அவர் தம்முடைய மரணத்தினாலே பாவத்தை பாவத்துல இருந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் நாம் தொங்க வேண்டிய இடத்துல அவர் தொங்கினார் நாம் மறிக்க வேண்டிய இடத்துல இயேசு மறித்தார் நமக்காக நமக்காக தான் இயேசு சிலுவேலை மறித்தார் இந்த மனுக்குலம் பாவம் செய்ததுனால அதற்கான விலை தண்டனை அதற்கான அந்த தண்டனையே மரணம்தான் அந்த மரணத்தை இயேசு தம்முடைய மரணத்திலே ஏற்று கொண்டார் இயேசு மறிச்சாதான் நாம உயிர் முடியும் நாம பரலோகம் போக முடியும் நாம் நித்திய ஜீவனை அடைய முடியும் என்பதற்காக இயேசு ஜீவனை கொடுத்தார் அதனால இதை நீ இயேசுவை ஏற்றுக்கொள்வாய் ஆனால் ஒருவேளை இந்த இயேசு தான் என்னுடைய தெய்வம் அவரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா அவருடைய சிலுவை அண்டையில் வந்து எல்லாவற்றையும் அவர் செய்து முடிச்சுட்டார் அப்படின்னா இனி நாம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இனி நாம் பாவத்துக்கு அடிமை இல்லை ஏன் சொன்னால் நான் பாவத்துக்கு அடிமை இல்லை ஏசு கிறிஸ்து நமக்காக எல்லா கிரையத்தையும் செலுத்தி நம்மளை அவர் அவருடைய பிள்ளையாக அவருடைய சொந்த பிள்ளையாக நம்ம சிலுவையிலே பெற்றெடுத்திருக்கிறார் நாம் அவருடைய பிள்ளைகள் யோவான் மூன்று பதினாறுலே இவ சொன்னவனமாக வண்ணமாக விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் பிதா நம்மேல் அன்பு வைத்தபடினாலதான் இயேசுவை அனுப்பினார் இயேசு வந்த காலங்கள் நிறைவேறி முடித்தது அவர் வந்த நோக்கம் நிறைவேறினபடினாலே இயேசு தம்முடைய ஜீவனை பிதாவினுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்தார் நாம் இயேசுவை விசுவாசிப்போமானால் நாமும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு அவரோடு என்றென்றைக்கு நாம் வாழ்வோம் கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமே